ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். இப்போ ஹாப்பி விமன்ஸ் டே எல்லாருக்கும் பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நன்னா இருங்கோ. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்துட்டு நிறைய பேர் வாழ்க்கையில் வந்துட்டு தெய்வம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தலைவிதிங்கிறது வேற, நம்மளால் பண்ணிக்கிறதுங்கிறது வேற இல்லையா? இந்த பக்கம் போகாதப்பா உனக்கு அடிபட்டுரும், ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சால் அதே ரூட்டில் தான் நான் போவேன், போய் விழுவேன் அப்படின்னா அது அவளோட தலையெழுத்துன்னு சொல்ல முடியாது. அது வந்துட்டு சொல்கிறத கேட்காம தானாக போய் பட்டுக்கிறது இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெரிய வணிகர், ஒரு தொழிலதிபர்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்துட்டு நல்ல ஒரு பணக்காரர், ரொம்ப கரெக்டாக இருப்பார் எல்லா விஷயத்துலையும். எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பண்ணுவார். அதை மாடு கன்று எல்லாமே இருக்கா வாட்டில், எல்லாத்தையும் அழகாக பார்த்துக்கிட்டு இவ்வளோ பணங்காசு இருந்தாலும் அதெல்லாம் நம்ம அந்த எல்லாம் ஆற்றுல வச்சுக்க முடியாது அப்படிங்கிறது இல்லாமல் தெய்வ வழிபாடு நன்னா இருக்குது. மாடு கன்று அதெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. ரெண்டு குழ புள்ள குழந்தை அவளுக்கு, ரெண்டு பையனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறா. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவ எல்லாருக்கும் ரொம்ப பொறாமை. எல்லாரும் ஹெல்ப்பும் வாங்கிக்கிறா அவள்கிட்ட. பட் ஸ்டில் அவருக்கு நிறைய பொறாமை இருக்குது மக்களுக்கெல்லாம். என்ன நம்ம இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம், இவர் மட்டும் நம்ம பார்த்ததுலேருந்தே நன்னாவே இருக்காரே, மகாலட்சுமி வாசலே குடியிருக்காளே அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு பொறாமை. அப்போ வந்துட்டு இன்னொருத்தட்ட போய் எல்லாரும் சொல்கிறா, நீங்கள் தானே அவாத்துல போய் கணபதி ஹோமம் இது எல்லாம் நீங்கள் பண்ணி வைப்பேன் இல்லையா, நீங்கள் போய் என்னமாவது பண்ணி அவாத்துல ஒரு கெடுதல் பண்ணப்படாதா? நம்மளுக்கு அவருக்கு கெடுதல் வந்தால் தானே உங்களை கூப்பிடுவார் அடிக்கடி, எனக்கு நவ நவக்கிரக ஹோமம் பண்ணுங்கோ, கணபதி ஹோமம் பண்ணுங்கோ, எங்கள் ஆற்றுல இப்போ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிடுவார். உங்களுக்கும் இப்போ காசே இல்லாமல் பெடுறதே கிடைக்க வேண்டாமா காசு அப்படின்னு சொல்லி அவளை தூண்டி விடுறா. அவரும் போறார். இங்கேருந்து போயிட்டு அவாத்துல இருந்து நேக்க ஒரு சொம்பு வெள்ளம் கொடுங்க, பித்தளை பாத்திரத்தில் பித்தளை சொம்புல ஒரு சொம்பு வெள்ளம் யாருமே யூஸ் பண்ணாமல் இருக்கணும், அந்த வெள்ளத்தை கொடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ வந்துட்டு அவ அவர் போய் தண்ணி வெள்ளம் கொடுக்கறதுக்காக போகிறார். அப்போ வந்துட்டு அந்த மாட்டுப்பெண், ரெண்டாவது நாட்டு பெண் வந்துட்டு, மாமா நீங்கள் இதை கொடுக்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ ஆற்றுல அந்த மாடு இருக்கு பற்றியா, ஒரு டிராப் அந்த மாட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த வெள்ளத்தை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறார். அவள் என்ன சொல்கிறா, அந்த வெள்ளத்தை நான் நீங்கள் சொம்போட வாங்கிட்டு வந்த உடனேயே எனக்கு பிரச்சனையெல்லாம் போயிருக்கும், அவளுக்கு பிரச்சனை வரும்னு சொன்னால் அவளுக்கு ஒன்றுமே வரலையேன்னு சொல்லி கேட்குறா. அப்போ வந்துட்டு அவள் ஆற்றுல அந்த ரெண்டாவது நாட்டு பொண்ணு ரொம்ப அறிவாளி. அவள் வந்துட்டு நம்ம பண்ணுறதை எல்லாத்தையும் தெரிஞ்சுண்டு அவளுக்கு ஏற்ற மாதிரி அவள் பண்ணுறா, அதனால நமக்கு நல்லது, அவளுக்கு கெடுதல் நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறம் உங்கள் ஆற்றுலேருந்து சாயங்காலம் வெள்ளிக்கிழமை ஆகிட்டு எனக்கு கொஞ்சம் காசு கொடு அப்படின்னு சொல்லி கே கேளு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அதே மாதிரி அவள் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் காசை கொண்டு வந்து இவளுக்கு கே கேட்குறா. வந்து அவர் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு கேட்டோன்னா அஞ்சரை ஆறரை மணி ஏழு மணி கரெக்டாக அந்த நேரத்தில் அவள் வந்துட்டு உடனே இருக்கும், உடனே கடகடன்னு இத்தனை காசு எடுத்துன்னு போய் அவர் அந்த கொடுக்குறாரு அவர் மாமனார். அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்கிறது, மாமா ஒரு நிமிஷம் இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு பதினோரு ரூபா காசை எடுத்து சுவாமிகிட்ட வச்சுட்டு அவளுக்கு பேலன்ஸ் காசை அவர்கிட்ட அது கொடுக்கறது, அதையும் வாங்கிட்டு போயிடுறார். அதுக்கப்புறமாவும் அந்த குடும்பம் நன்னாவே தான் இருக்கு. எல்லாம் பண்ணிட்டுமே இவளுக்கு என்ன கெடுதலே நடக்க மாட்டேங்குது. இதுதான் உலகம். ஒருத்தர் நன்னா இருந்தாலும் பொறுக்காது, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் சொல்றா பத்தியலா. அந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள் எல்லாம் நன்னா இருந்து எல்லாமே கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாக்க ஆண்டவன் கண்டிப்பாக நம்ம பக்கத்திலேயே இருப்பார். அப்போ வந்துட்டு இவாளே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும், அதனால உங்க ஆத்து நாட்டுப்பெண் சொல்றதெல்லாம் நீங்க கேட்காதுங்கோ, அவளை கொஞ்ச நாளைக்கு உங்க ஆத்துக்கு விடாம அமுச்சு விட்டுருங்க, வெளியில அவ அம்மாத்துக்கு அனுப்பிடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். அவரும் இதை கேட்டுக்கிட்டு நமக்கு ஏதோ கொஞ்ச நாளா அந்த தசை சரியில்லையாம்மா, நீ போய் உங்க ஆத்துல இருன்னு சொல்லி அவர் அமுச்சு விட்டுறார். அவர் போன உடனேயே அந்த பொண்ணு இவ்வாத்துல பிரச்சனைகள் தொடங்கிடுறது. உடனே அவாத்துல இவருக்கு உடம்பு முடியாம போயிடுறது, இது வணிகம் வந்தனால தொழில் பாதிக்கப்படுறது, சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் அப்படியே ரிசைன் பண்ணி இப்போ போக ஆரம்பிச்சிடுறா, வேலைக்கு ஆட்கள் குறைஞ்சு போயிடுறது, ஆஃபீஸ்லேயும் வேலை சரி கிடையாது, ஆத்துலேயும் ஒழுங்காவே ஒன்றும் நடக்க மாட்டேங்கிறது. அவர் அப்படியே நொந்து போயிடுறார். போயிட்டு இன்னொரு முனிவர்கிட்ட போய் கேட்குறாரு. அவர் கேட்டோன்னே, இந்த மாதிரி எங்கள் ஆற்றுல ரொம்ப நன்னா இருந்தோம், இப்போ கொஞ்ச நாளாக எங்கள் நாட்டு பொண்ணு தான் போக சொன்னா, அவள் போனதுக்கு அப்புறம் நல்லதுன்னா, ஆனால் அவள் போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சது அப்படின்னு அவர் பிரசன்னம் வச்சு பார்க்குறார். அந்த சோழி போட்டு போடுவா பார்க்கலாம். அந்த மாதிரி அவர் பார்த்த உடனே உங்கள் நாட்டு பொண்ணு தான் உங்கள் ஆற்றுல வந்துட்டு அதிர்ஷ்டலட்சுமி மகாலட்சுமி, அவளை என்னமா நீங்கள் அனுப்புவேள் உங்கள் ஆற்ற விட்டு, கோவிலிருந்து அம்மன் வெளியில போன மாதிரி மகாலட்சுமி உங்க ஆற்ற விட்டு அவள் போயிட்டா, அவளை தயவு பண்ணி கூட்டிட்டு வந்து ஆற்றுல வைங்கோ. ஏன்னா இது பசு காரியங்கள் எல்லாத்தையும் அவள் பார்த்துன்றதா, உங்களுக்கு என்ன கெடுதல் வந்தாலும் அதுலேருந்து அவங்களாவோ அழகா யோசிச்சு கொண்டு வந்தா தப்பு ஃபுல்லா உங்க மேலதான், அவளை தயவு பண்ணி கூட்டிட்டு வாங்கோ அப்படிங்கிறார். உடனே இவர் போய் அவள் காலில் விழாத்த குறையா நான் தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை நீ தயவு பண்ணி நம்ம ஆற்றுக்கு வந்துருன்னு சொல்லி அவர் ஆற்றுக்கு அழிச்சுன்னு வந்துடுறார். ஆற்றுக்கு அழிச்சுன்னு வந்த உடனேயே கொஞ்ச நாளிலேயே இவருக்கு உடம்புல இருக்கிற உபாதைகள் எல்லாம் மாறிடுறது. இவர் கொஞ்சம் நன்னானோன்னா திருப்பி எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிடுறா. திரும்பி வேலைகள்லாம் தொழில் எல்லாம் விருத்தியாக ரொம்ப நன்னா போயின்னு இருக்கு. நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு சில காரியங்கள் வந்துட்டு நம்ம எல்லா காரியங்களும் இன்னொருத்தர் சொன்னா கேட்கப்படாது, ஒரு சில காரியங்களை மட்டும்தான் கேட்கணும். எல்லாரும் நன்னா இருப்பா அப்படிங்கிறத தயவு பண்ணி நீங்க நம்பவே வேண்டாம். நம்பினோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் பிரச்சனை. ஏன்னா கெடுதல் நடக்கிறதுக்கு இருபத்தஞ்சு பேர் இருந்தா நல்லது நினைக்கிறதுக்கு மூணு பேர் தான் அங்கே இருப்பா. ஸோ அதனால அந்த மூணு பேர் யாருன்னு பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி அவ சொன்னதை தான் கேட்கணுமே தவிர, அந்த யார் சொன்னாலும் ஓகே நம்ம இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தயவு பண்ணி ஆற்றுல பண்ணி கஷ்டத்துல மாட்டிக்காதீங்கோ. எல்லாத்தையும் விட நீங்க வந்துட்டு பசுவுக்கு தானம் பண்ணினேன்னா ரொம்ப புண்ணியம். நம்ம ஆற்றுல என்ன இருக்கோ பட் நம்ம சாப்பிட்ட எச்சலை மட்டும் அதில் போட்டுறாதீங்க. யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கெட்டில் கொட்டி பாழா போனது பசுவின் வயத்துல அப்படின்னு சொல்லுவா. நம்ம வந்துட்டு வீணா போனதை தான் கொடுக்குறோம். நம்ம சாப்பிட்ற பொருள் டைரக்டாக கூட கொடுக்கறது இல்லை, மீந்தத்தை தான் நம்ம கொடுக்குறோம். சரியா? அதனால அந்த மாதிரி எடுத்து வச்சு அதை நீங்கள் பசுவுக்கு தயவு பண்ணி டெய்லி நாலு நாளே கொடுத்தேன்னாக்கா டெய்லி உங்க ஆத்து வாசல்லேருந்து அது தானாக நிற்கும். பசு கண்ணு வச்சுட்டு இருக்கிறவா எல்லாரும் தயவு பண்ணி அந்த வித்துறாதீங்கோ. ஏன்னா மகாலட்சுமி ஆற்றுல கண்டி கண்டிப்பாக இருப்பாளவோ. அதனால தயவு பண்ணி அது மீன் கஷ் கஷ்டமாக இருக்குது, இதை பார்த்துக்க ஆள் இல்லையே அந்த மாதிரிலாம் சொல்லி வித்துறாதீங்கோ. ஒரு சில பேர்ட்டெல்லாம் அது இல்லையே நம்ம வருத்தப்படுறோம். ஏன்னா இந்த காலம் அப்படி போயின்னு இருக்கு, எல்லாரும் ஃப்ளாட்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அதெல்லாம் குறைஞ்சி போயிடுது. அந்த மாதிரி இருக்கப்பட்டவா மகாலட்சுமியே ஆற்றுல குடியிருக்கா மாதிரி தயவு பண்ணி அதெல்லாம் வித்துறாதீங்கோ. உங்களால் எந்த அளவுக்கு பார்த்துக்க முடியுமோ அதை பார்த்துக்கோங்க. மாடு கன்று இல்லாதவா தயவு பண்ணி பசுமாட்டுக்கு நிறைய கீரை இதோ அந்த உங்களால் என்ன முடியுமோ பழங்கிழங்கள் எல்லாம் கொடுங்கோ. லக்ஷ்மி தேவி ஆற்றுல கண்டிப்பாக தங்குவா. அனாவசியமாக யார் சொன்னதையும் கேட்டுக்கிண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்காதீங்கோ. உங்களுக்கு மனசில் எது சரின்னு படுறதோ, அம்மனுக்கு பதினோரு ரூபா உங்கள் குலதெய்வத்துக்கு காசு எடுத்து வச்சுட்டு இதை நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும்.